வணக்கம் சார்.
வணக்கம்.
நிலவில் ஓடை நிலவில் வாரி ஒரு இருபது குடும்பங்கள் ஒரு ஊரில் வசிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே
அது காலங்காலமாக அந்த நிலவில் ஓடை நிலவில் வாரியில் பொது வழிப்பாதையை பயன்படுத்திட்டு வர்றாங்க.
ஓகே.
அவங்கள ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து இப்போ அடைச்சிட்டாங்க. அதை வந்து அந்த ஊருக்கு வந்து சாலையாக பயன்படுத்துறதுக்கு நம்ம சட்டத்தில் ஏதாவது வழிவகைகள் இருக்குங்களா?
ஆ இருக்குது சார். நிலவியல் ஓடைனா அது அரசு புறம்போக்கு நிலத்துலேருந்து இது இருக்குது. அதாவது வந்து ஒரு நிலவியல் ஓடைன்றது அரசாங்க நிலம் தான். அரசாங்க நிலத்தை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
காலங்காலமாக மக்கள் வந்து அதை வழிப்பாதையாவோ பயன்படுத்திட்டு வராங்க. அது வந்து கண்டிப்பாக அது வந்து யாராவது ஆக்கிரமிச்சிருந்தால் அது tamilnadu ஆ நில ஆக்கிரமிப்பு எடுப்பு சட்டப்படி, நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு படி அதை எடுக்கலாம். யார் எடுக்கலாம்னா மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், தாசில்தார், இவங்க மூணு பேர் சேர்ந்து எடுக்கலாம்.
சரி
ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து பஞ்சாயத்து தலைவரோ அல்லது பொது யாராவது ஒரு சமூக ஆர்வலரோ மனு கொடுக்கணும். மனு யாருக்கு? கலெக்டரு, வருவாய் கோட்டாட்சியர், தாசில்தார்கிட்ட ஜிஓ அரசாணை ஐநூற்றி நாற்பது ரெண்டாயிரத்தி நாலில் போ ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டிருக்காங்க. அந்த ஜிஓ போடி அந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு தரணுன்ட்டு மனு கொடுக்கணும். மனு கொடுத்தால் கண்டிப்பாக முப்பது நாளுக்குள்ளே வந்து அந்த சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரி வந்து அந்த நிலத்தை அளந்து ஆக்கிரமிப்பை வந்து அகற்றி கொடுப்பாங்க. நில அந்த நிலம்னா அது வந்து அரசு நிலம் தான்.
சரிங்க
அரசு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு இருந்தால் ரெண்டாயிரத்துலேருந்தே ஹைகோர்ட்டு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணுலேருந்தே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. வாட்டர் புறம்போக்கோ நீர்நிலை நீர்நிலை எல்லா இதுவுமே ஆக்கிரமிப்பு தான் கடுமையாக வந்து அவன் உடனே எடுக்கணுன்ட்டு தான் உத்தரவு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஏழாம் வருஷம் வந்து நீர்நிலைகளை அகற்றும், நீர்நிலைகளில் வந்து ஆக்கிரமிப்பை அகற்றும் சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு, அது வந்து முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவங்க போட்டாங்க அந்த சட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு. அதுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேயே நில tamilnadu நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆங்கிலேயர் காலத்திலே இருக்குது அந்த சட்டம். அந்த சட்டத்தைப்படி என்னென்னா நோட்டீஸ் கொடுக்கணும். யார் யார் ஆக்கிரமிப்பில் இருக்காங்களா அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கணும், முறையாக நோட்டீஸ் கொடுக்கணும். செக்ஷன் செவன் படி நோட்டீஸ் கொடுத்து அந்த பிரிவுகள் என்னென்ன சொல்லுதுன்னா பிரிவு அஞ்சு ஆறு ஏழு தான் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுறதை பற்றி tamilnadu நில ஆக்கிரமிப்பு சட்டம் வந்து சொல்லுது. அதன்படி யார் ஆறு யார் ஆக்கிரமிப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவங்களுடைய விளக்கம் கேட்டு ஏதாவது அதுக்கு அப்ஜெக்ஷன் அவங்க வந்து பண்ணாங்கன்னா அந்த அப்ஜெக்ஷனும் அதிகாரி வாங்கிட்டு அவங்கள வந்து வெளியேற்றலாம். இதுதான் சட்டம். ஒருவேளை அதிகாரி வந்து நீங்கள் வந்து மனு கொடுத்த பின்னாடி எடுக்கலை, முப்பது நாளைக்குள்ளே ஆக்கிரமிப்பு அகற்றலாம், நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணலாம்.
சரிங்க
ஆக்கிரமிப்பு அகற்றுறதுக்கு பெஞ்ச் இருக்குது, ஃபஸ்ட்டு பெஞ்சு.
ஓகே
ஆக்கிரமிப்புனாவே வந்து டிவிஷன் பெஞ்சு தான் ஃபைல் பண்ணணும், வழக்கு தாக்கல் பண்ணணும். சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் பண்ண உடனே நோட்டீஸ் போடுவாங்க.
சரிங்க சார்.
கலெக்டருக்கு நோட்டீஸ் போடுவாங்க, ஆர்டிஓ தாசில்தாருக்கு நோட்டீஸ் போடுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த யார் ஆக்கிரமிச்சிருக்காங்களோ அந்த நிலத்தை அவருக்கும் வந்து நோட்டீஸ் போடுவாங்க. ஹைகோர்ட் நோட்டீஸ் போட்டு ஒரு நாலு வாரம் நோட்டீஸ் கொடுத்து அவங்க பதில் மனு ஏதாவது தாக்கல் பண்ணால் பதில் மனு தாக்கல் பண்ணிவிட்டு அப்புறமா தீர்ப்பு போடுவாங்க.
இப்போ நிலவில் ஓடை ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கிற தனிநபருக்கு வந்து அதை ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு அதிகாரம் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கு பட்டா இருக்க மாதிரி பேசுகிறாங்க. அது வந்து எப்படி அவங்களுக்கு நிலவில் ஓடை வந்து பட்டா ஆயிரும் எப்படின்னு சொல்றாங்க.
நிலவியல் ஓடை பக்கம்தான் பட்டா இருக்கும்.
ம்
நிலவியல் ஓடைன்றது பாதை தான், ஓடை அது ஜகரபிக்கல் இது, அது ஒரு வாட்டர் வேஸ் தான்.
சரி. இந்த தனிநபர் அதை ஆக்கிரமிப்பு பண்ணலாங்களா?
தனிநபர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ண முடியாது. தனிநபர் வந்து அதை வழியோ நிலவியலோ அதை ஆக்கிரமிப்பு பண்ண முடியாது. அதுக்கு பக்கம் பட்டா நிலம் இருக்கும், அவனுடைய பக்கம் தோட்டத்து பக்கம் பட்டா நிலம் இருக்கும். அதனால் வந்து அவங்க சேர்த்து அதை வந்து ஆக ஆக்கிரமிச்சிருக்காங்க. அது பட்டா நிலம் கண்டிப்பாக இருக்காது. நிலவியல் ஓடைன்னு இருந்தாவே அது வந்து அரசு புறம்போக்கு நிலம் தான்.
இப்போ பொதுமக்களுக்கு வந்து மாற்று வழி பாதை இல்லை. அப்போ அந்த நிலவில் உள்ள பாதையை அவங்க பயன்படுத்திக்கலாங்களா?
ஆ மாற்று வழி பாதைன்னா அது நிலவியல் ஓடையை அவங்க பயன்படுத்தலாம். அது எப்பயுமே பாதையாக தான் இருக்கும். ஏற்கனவே பயன்படுத்திட்டு வருவாங்க.
சரி.
நீங்களே சொல்லலாம் கூட ஏற்கனவே அது பாதையாக தான் இருக்கும். அது ஏற்கனவே பயன்படுத்திட்டு வருவாங்க. அதை கண்டிப்பாக வந்து அது நீங்கள் கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கி நீங்கள் இது பண்ணலாம்.
அது ஆக்கிரமிப்பாளர் தடுக்கலாமா எப்படி?
ஆக தடுக்க முடியாது. அப்படி தடுத்தால் நீங்கள் அது காவல்துறையில் வந்து மனு கொடுத்து அவரை வந்து தற்காலிகமாக அந்த தற்காலிகமாக அந்த காவல்துறையில் பதிவு கொடுத்து அவங்க வந்து அவரை அரெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை அவங்க வந்து எச்சரிக்கலாம். இது மாதிரி நீங்கள் வந்து இது தொடர்ந்து வந்து அந்த நிலவியல் பாதையாவோ இல்லை வண்டி பாதையோ இல்லை பொதுமக்கள் பயன்படுத்துகிற ஆக்கிரமிச்சா நடவடிக்கைன்னு போலீஸ் வந்து எச்சரிக்கலாம். ஆனால் இறுதியாக வந்து நீங்கள் வந்து ஆக்கிரமிப்பை வந்து tamilnadu நில ஆக்கிரமிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு படி ஆக்கிரமிப்பை அகற்றுறது தான் ஒரே வழி அதிகாரிகள். அது நில ஆக்கிரமிப்புன்றது வந்து வெவ்வேறு வகை இருக்குது. அதாவது வந்து இந்த புறம்போக்கு நிலம் மட்டும்தான் வருவாய்த்துறை அதிகாரி பணி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறையில் ஆக்கிரமிப்பு இருந்தால் அது நெடுஞ்சாலைத்துறை எடுக்கும். பொதுப்பணித்துறையில் ஆக்கிரமிப்பு இருந்தால் பொதுப்பணித்துறை ஆக இது எடுக்கும். அந்தந்த துறை இதுதான் அது எடுக்கும். பஞ்சாயத்து வந்து பஞ்சாயத்து நிலத்தை வந்து ஆக்கிரமித்தா அது பஞ்சாயத்து தலைவருக்கும் பிடிஓவுக்கும் அதிகாரம் உண்டு. அதே மாதிரி வந்து நகராட்சி பேரூராட்சி இதில் வந்து ஆக்கிரமிப்பு இருந்தால் அந்த நகராட்சி ஆணையருக்கும் பேரூராட்சி அலுவலருக்கும் அந்த ஆக்கிரமிப்பு வந்து எடுக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு.
இப்போ நிலவில் ஓடை நிலவில் வாரி ஆக்கிரமிப்பு எடுக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு?
அந்த நிலவியல் ஓடை தான் அது வருவாய்த்துறை. அது வந்து அரசு நிலம்தான். வருவாய்த்துறைனா மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், இந்த மூணு அலுவலர் தான் அதிகாரம் உண்டுன்ட்டு அரசாணை ஐநூற்றி நாற்பது ரெண்டாயிரத்தி பதினாலில் போட்டது. அது அந்த அரசாணை எப்படி போட்டாங்கன்னா, நம்ம முதல் ஃபஸ்ட் பெஞ்சு சஞ்சய் கிஷன் கவுல் தலைமை நீதிபதி அவரால் அவர் சொன்னால் அது பின்னாடி போட்டாங்க. அந்த மூணு பேர் தான் அதிகாரம் கொடுத்துருக்காங்க அந்த அரசாணையில்.
இப்போ வந்துங்க பஞ்சாயத்தில் நிலவில் ஓடைக்கு வந்து ஆக்கிரமிப்பு எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஊர் பொதுமக்களுக்கு வந்து சாலை வசதி இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்
அது சம்மந்தமாக வட்டாட்சியர் வந்து அதை வந்து நடவடிக்கை எடுத்து ஊர் பொதுமக்களுக்கு சாலை வசதி செய்து தரலாம் இல்லைங்களா?
ஓகே. சாலை வசதி தரலாம். நீங்கள் அதை பஞ்சாயத்து மூலம் தீர்மானம் போட்டு முறையாக வந்து அரசு மாவட்ட ஆட்சியருக்கு வந்து உங்களுடைய இது பிடிஓ மூலம் வந்து அனுப்பணும்.
ம்.
ஊராட்சி ஒன்றிய அலுவலர் மூலம் அனுப்புனா மாவட்ட ஆட்சியர் வந்து அதை பரிசீலித்து உங்களுக்கு ஒதுக்கி தருவார். அதையும் மேலே அவங்க உங்களுக்கு வந்து மாநில அரசு அதிகாரிகள் வந்து பண்ணலாம். நீங்கள் பொதுமக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி பண்ணலாம். தீர்மானம் போடுறது, பொதுமக்கள் கையெழுத்து வாங்கி சமர்ப்பிப்பு பண்ணுறது, இல்லைன்னா மனு கொடுத்துட்டு நீங்கள் நீங்களே பஞ்சாயத்தே ஒரு அரசாங்கம் தான். மூணு அரசாங்கம் இருக்குது, மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், பஞ்சாயத்து அரசாங்கம். நீங்களே வந்து கான்ஸ்டியூஷன் படி உங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுத்துருக்காங்க. மாநில அரசு மேலே நீங்கள் மாநில அரசு மேலே வழக்கு தொடுக்கிறது தான் ஒரே வழி.
இல்லைங்க, பஞ்சாயத்து அரசாங்கம்னு சொல்கிறீங்க. அந்த அரசாங்கம் வந்து டைரெக்டாக ஆக்கிரமிப்பை எடுக்கணும்னு காவல்துறையில் புகார் மனு கொடுத்தா அதை வந்து அவங்க ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும், கொடுக்கணுமா இல்லைங்களா? காவல்
காவல்துறை வந்து உங்களுக்கு உதவி தான் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பேரூராட்சி அந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலரும் பஞ்சாயத்து தலைவர் தலைவரும் காவல்துறைக்கு வந்து லெட்டர் வச்சு முறையாக வந்து லெட்டர் வச்சு அவங்க வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா நீங்களே எடுக்கலாம்.
ம் ம்
அது எடுக்கிறதுக்கு வந்து பவர் வந்து பஞ்சாயத்து வந்து ஊராட்சி ஒன்றிய தலைவருக்கும் பஞ்சாயத்து தலைவருக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து மாவட்ட அவர் ப போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கலாம்.
எடுக்கலாம். அந்த அதிகாரம்.
நீங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு லெட்டர் வைக்கணும்.
சரி.
லெட்டர் வச்சா கண்டிப்பாக எடுத்து கொடுப்பாங்க.